வணக்கம். ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அப்படின்னா என்ன? விலை உயர்ந்த காரில் போகிறதோ, பெரிய பங்களாவில் வாழறதோ, தேவையில்லாத பொருட்களை அதிக காசு கொடுத்து வாங்கி நான் ஒரு பிராண்டை யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறதோ இல்லை. அப்போது உண்மையிலேயே ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அப்படின்னா என்ன? ஒரு மனுஷனுக்கு அடிப்படை தேவைகள் மூணே மூணு தான். உணவு, உடை, தங்கறதுக்குன்னு சொந்தமாக ஒரு இடம். இந்த மூணு விஷயங்களுக்காக யாரையும் எதையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியமே இல்லாத ஒரு வாழ்க்கை நடத்த முடியும்னா அதுதான் உண்மையிலேயே ஃபினான்ஷியல் ஃப்ரீடம். இன்னைக்கு நம்ம வேலைக்கு போகிறதும் தொழில் செய்யறதும் ஏன் சில நேரங்களில் கடனாளியாக மாறத்துக்கு காரணமும் அந்த மூணு விஷயங்கள் தான். ஆனால் இந்த மூணு விஷயங்களும் தானா கிடைக்கிற மாதிரி நம்ம பொருளாதார வாழ்க்கை தன்னிறைவா இருந்துச்சுன்னா அதுதான் உண்மையான உண்மையான ஃபினான்ஷியல் ஃப்ரீடம். ஃப்ரீடம். இன்னைக்கு நம்ம இந்தியாவில் ஒவ்வொரு குடும்பமும் சந்திக்கிற ஒரே ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஒரே ஒரு வருமானத்தை மட்டும் நம்பி வாழுறது. அது மட்டும் இல்லை, நாளுக்கு நாள் விலைவாசி உயர்ந்துகிட்டே போகுது. ஆனால் நம்ம வருமானம் அந்த அளவுக்கு வளருதா அப்படின்னு கேட்டா சத்தியமா இல்லை. இன்னைக்கு நம்ம சம்பாதிக்கிற சம்பளம் இன்னைக்கு வாழறதுக்காக தான் போகுது, இன்னிய செலவை ஓட்டுறதுக்காக தான் போகுது, சமாளிக்கிறதுக்காக தான் போகுது. ஆனா இந்த வருமானம் நம்ம வயதான காலத்துல நம்ம ரிட்டையர்மெண்ட் லைஃப்ல லாங் டேர்மா நமக்கு சப்போர்ட் பண்ணுமா? உண்மையை சொல்லணும்னா சத்தியமா சப்போர்ட் பண்ணாது. இப்படி இருக்கும்போது நிரந்தரம் இல்லாத ஒரு வேலை, நிரந்தரம் இல்லாத ஒரு தொழில், இதெல்லாம் நம்பிதான் நம்மளோட இவ்வளவு பெரிய அழகான வாழ்க்கையை நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இது ஒரு குடும்பத்துக்கு மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தோட நிலைமையும் இதுதான். அதனாலதான் இன்னைக்கும் இது கேள்வியா இருக்கு. நமக்கு உண்மையிலேயே ஒரு நிரந்தரமான லாங் டேர்மா சப்போர்ட் பண்ற ஃபினான்ஷியல் சொல்யூஷன் இருக்கா? நிச்சயமா இல்லை. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எல்லார் மனசுக்குள்ள எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எளிமையா சுலபமா பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி. அதுவும் அதிகமான பணம் சம்பாதிக்கணும், அந்த வாய்ப்பு சிம்பிளா இருக்கணும், லாங் டேர்மா நமக்கு சப்போர்ட் பண்ணணும். இதுல குறுக்கு வழி இருக்கக்கூடாது, பொய்யான வாக்குறுதிகள் இருக்கக்கூடாது, நம்ம பணத்தை இழக்கிற அபாயம் இருக்கவே கூடாது. இதுதான் இன்னைக்கு ஒரு குடும்பம் இல்ல எல்லா குடும்பங்களும் எல்லா மனிதர்களும் எதிர்பார்க்கிற ஒரு காமன் எக்ஸ்பெக்டேஷன். அப்படின்னா இதுக்கான வழி என்ன? நாம இப்ப இருக்கிற வேலையை விடாம அதையே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே சைட்ல ஒரு அடிஷ்னல் இன்கம் சோர்ஸ். அதுக்கு தான் இன்னைக்கு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ஒரு ஆப்ஷனா பார்க்கப்படுது. நெட்வொர்க்ல நமக்கு டைம் ஃபிளெக்சிபிள் இருக்கும். எந்த வேலையா இருந்தாலும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இதையும் செய்ய முடியும். ஃபுல் டைமா போக வேண்டிய கட்டாயமும் இல்லை. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. எல்லா நெட்வொர்க்கும் சரியான வாய்ப்பை கொடுக்கறது இல்லை.
சரியான சிஸ்டமை நாம தேடி புரிஞ்சு தேர்ந்தெடுக்கணும். அப்பதான் அது லாங் டேர்மா நமக்கு சப்போர்ட் பண்ணும். அப்படின்னா ஏற்கனவே நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கிறவங்க உண்மையிலேயே ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அடைஞ்சிட்டாங்களா? இன்னும் அவங்க தேடுதல்ல தான் இருக்காங்க. இதுக்கான ஆன்சர் தான் இன்னைக்கு ரொம்ப முக்கியம். நெட்வொர்க்கர்ஸ் எல்லாருமே ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அடைஞ்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. ஒரு சிலர், ரொம்ப சிலர் மட்டுமே. மற்றவங்க எல்லாம் லீடரை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய சூழ்நிலை, மேலே இருக்கிறவங்களை நம்பி தான் மூவ் ஆக வேண்டிய நிலைமை. அது மட்டும் இல்ல, பெரும்பாலான நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல ப்ராடக்ட் மார்க்கெட்டிங் தான் பேஸ். உதாரணத்துக்கு சுகருக்கு ஒரு மெடிசன் இருக்குன்னா அந்த மெடிசனை சுகர் இருக்கிறவங்க மட்டும் வாங்குவாங்க, மற்றவங்களுக்கு அந்த ப்ராடக்ட் தேவையே இல்லை. பியூட்டி ப்ராடக்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா பியூட்டி ப்ராடக்ட் யூஸ் பண்றவங்களுக்கு மட்டுமே அந்த ப்ராடக்ட் ரிலவெண்ட் ஆகும். அதாவது மார்க்கெட் லிமிட்டட், ஆப்பர்ச்சுனிட்டி லிமிட்டட். இது எக்ஸாம்பிள் மட்டும்தான். இதுக்கு மேல binary system, leg system, matching spill over, இதெல்லாம் நிறைய இருக்கு. ஆனா இது எல்லாத்துலயும் டிரான்ஸ்பரன்சி இருக்கா? பைனரி எப்படி கிரியேட் ஆகுது? லெக் எங்க போய் ஸ்டாப் ஆகுது? யாருக்கு கீழே யார் டெவலப் ஆகுறாங்க? இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரிட்டர்ன் எப்படி ஜெனரேட் ஆகுது? இந்த பேசிக் கிளாரிட்டி கூட பெரும்பாலான சிஸ்டம்ல மெம்பர்ஸ்க்கு கிடைக்கிறது இல்லை. அதனால தான் சில டாப் லீடர்ஸ் மட்டுமே சிஸ்டம் ஃபுல்லா மாஸ்டர் பண்ணி ஜெயிக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. மற்றவங்களுக்கு டூப்ளிகேஷன் ரொம்ப கஷ்டம், சேம் சக்சஸை ரிப்பீட் பண்ண முடியாத நிலைமை. மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் பேஸ்டு பிளான்ல ஏதாவது பேக் ஃபயர் ஆச்சுன்னா அது பியூர் ரிஸ்க் தான். அந்த ரிஸ்கை லீடர்ஸ் எடுத்துப்பாங்க. கம்பெனி ஓனர் யாரு, மணி ஃப்ளோ எப்படி, அக்கௌண்டபிலிட்டி யாருக்கு, இதெல்லாம் மெம்பர்ஸ்க்கு தெரியாத விஷயங்களா தான் இருக்கு. இதுதான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல இருக்கிற பெரிய பெரிய பிரச்சனை. அதனால தான் டூப்ளிகேஷன் குறைவு, லாங் டேர்ம் ஸ்டெபிலிட்டி கிடையாது. இதுல ஒரு விஷயம் கிளியர் ஆகுது, நெட்வொர்க் தவறு இல்லை, ஆனா நெட்வொர்க் செய்ய பயன்படுத்துற சிஸ்டம் தான் தவறு. அதனால தான் இன்னைக்கு மக்கள் நெட்வொர்க்கை ரிஜெக்ட் பண்ணல, ரைட் நெட்வொர்க் ஆப்பர்ச்சுனிட்டியை தேடிக்கிட்டே இருக்காங்க. அப்படின்னா நெட்வொர்க்ல இருக்கிறவங்க உண்மையிலேயே என்ன எதிர்பார்க்கறாங்க? வரையறுக்கப்பட்ட ஒரு சிஸ்டம், புரியாமலும் குழப்பாமலும் இல்லாமல் லாஜிக்கா புரிஞ்சுக்க முடியிற ஸ்ட்ரக்சர். அந்த ஸ்ட்ரக்சர்ல கம்ப்ளீட் டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். அதாவது வருமானம் எப்படி வருது, எத்தனை பேர் ஜாயின் ஆனா எவ்வளவு இன்கம், எவ்வளவு காலத்துக்கு இது ஒர்க் ஆகும்.
இதெல்லாம் லாஜிக்கா கணிக்க முடியிற மாதிரி சிஸ்டம் டிசைன் செய்யப்படணும். அது மட்டும் இல்ல, டீம்ல இருக்கிற எல்லாருமே டூப்ளிகேஷன் பண்ணக்கூடிய ஈஸியா ஃபாலோ பண்ற ப்ராஜெக்ட் இருக்கணும். டாப் லீடர்ஸ் மட்டும் ஜெயிப்பார் அப்படிங்கிற சிஸ்டம் இல்லாம லாஸ்ட் பர்சனுக்கும் சான்ஸ் இருக்கணும். முக்கியமா எந்த ரிஸ்க்கும் இருக்கக்கூடாது, எந்த ப்ரெஷரும் இருக்கக்கூடாது, இன்வெஸ்ட்மெண்ட் இழக்கிற பயம் இருக்கவே கூடாது. அதுக்கு பதிலா சிம்பிளா செய்யக்கூடியதா இருக்கணும், எந்த பேக்ரவுண்ட் இருந்தாலும் செய்யக்கூடியதா இருக்கணும், எல்லாருக்கும் பெனிஃபிட் தரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும். இப்படி ஒரு சிஸ்டம் இருந்தா மக்கள் நெட்வொர்க்கை ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க, நெட்வொர்க்ல ஜாயின் ஆக தயங்க மாட்டாங்க, லாங் டேர்மா கமிட்மெண்டா ஒர்க் பண்ணுவாங்க. அதனால தான் சொல்றேன், நெட்வொர்க் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா சிஸ்டம் ரைட்டா இருக்கணும். நெட்வொர்க் தவறு இல்ல, சிஸ்டம் சரியா இல்லாதது தான் இது வரைக்கும் நெட்வொர்க் ஸ்லோவா போயிட்டு இருந்ததுக்கு காரணம். இது வரைக்கும் இருந்த பெரும்பாலான நெட்வொர்க் சிஸ்டம்ல இருக்கிற முக்கிய கேப் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. முதல்ல ப்ராடக்டை மட்டும் நம்பி சிஸ்டம் ரன் ஆகிறது. அதனால inventory pressure, sales pressure, target pressure இது மூணுமே மெம்பர்ஸை வந்து சேருது. அடுத்து எல்லாருக்கும் சரிசமமான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதே இல்லை. சிஸ்டம்ல டாப்ல இருக்கிற சிலருக்கு மட்டும் குரோத், கீழே இருக்கிறவங்களுக்கு வெயிட்டிங் பீரியட் சான்ஸ் இருக்குமா இல்லையான்னு கிளாரிட்டியே இல்லை. அது மட்டும் இல்ல, சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது, இன்கம் எப்படி ஜெனரேட் ஆகுது, இதெல்லாம் தெரியாம லீடர்ஸ் சொல்றதை மட்டுமே நம்பி லீடர்ஸை டிபெண்ட் பண்ணி மெம்பர்ஸ் இருக்க வேண்டிய சூழ்நிலை. இதுதான் இதுதான் இப்ப இருக்கிற நெட்வொர்க்ல தொடர்ந்து நடந்த மேஜர் ஃபெயிலியர் பாயிண்ட்ஸ். அதனால நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கே ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது, நெட்வொர்க்கை ரன் பண்ற சிஸ்டம் தான் ஃபெயில் ஆயிருக்கு. அந்த கேப்பை கரெக்ட் பண்ணாம அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு போனாலும் ரிசல்ட் சேஞ்ச் ஆகாது. இப்போ பெருமையுடன் அறிமுகப்படுத்துகிறோம் Crorepati Club. By helping others, enrich yourself. இது ஒரு நெட்வொர்க் இல்ல, இது ஒரு பிசினஸ் மட்டும் இல்ல, இது ஒரு சிஸ்டமேட்டிக் ஹெல்பிங் மூவ்மெண்ட், இது ஒரு ஃபேர் அண்ட் டிரான்ஸ்பரண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, இது ஒரு long term financial freedom path. உதவி செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் எதிர்காலத்தையும் வளப்படுத்தும் ஒரு சிஸ்டம் Crorepati Club. இந்த Crorepati Club சரியான நேரத்துல உங்க கைக்கு வந்திருக்கிற ஒரு அருமையான வாய்ப்பு.
இது ஒரு குழப்பமான சிஸ்டம் இல்ல, ஒரு பிரஷரான பிசினஸ் இல்ல. இது ஒரு systematic helping platform, crowd funding based community. உங்க வாழ்நாள் முழுவதும் வருமானத்தை வழங்கக்கூடியது ஒரு அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டி. இங்க பணம் நிறுவனத்துக்கு போகாது, உதவி மக்கள் கிட்ட போகும். சிஸ்டமே வழி நடத்தும், எல்லாருக்கும் சமமான வாய்ப்பும் இருக்கும். முக்கியமா இந்தியால பதினெட்டு வயசு நிரம்பிய ஒவ்வொரு குடிமக்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி. பேக்ரவுண்ட் என்னவா இருந்தாலும், எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் இல்லைனாலும், வேலை செஞ்சாலும் செய்யலனாலும் வாய்ப்பு எல்லாருக்கும் ஒண்ணு, சிஸ்டம் எல்லாருக்கும் ஒண்ணு, சான்ஸ் எல்லாருக்கும் ஒண்ணு. இதுதான் ஹெல்பிங்க இன்கமா மாத்தி ஃபேரா ஃபியூச்சரை காட்டுற Crorepati Club. By helping others, enrich yourself. Crorepati Club அப்படிங்கிறது கிரவுட் ஃபண்டிங் பிளஸ் நெட்வொர்க், இது ரெண்டுத்தையும் சரியான முறையில இணைச்சு செயல்படுத்துற ஒரு யூனிக் ஹெல்பிங் மாடல். இது நான் ப்ராஃபிட் ஓரியன்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்ற அடிப்படையில இயங்குது. இங்க எந்த ஒரு பொருளும் தயாரிக்கப்படல, ப்ராடக்ட் செல்லிங் கிடையாது, இன்வென்டரி பிரஷர் கிடையாது, ஸ்டாக், டார்கெட், சேல்ஸ் டென்ஷன் எதுவுமே இல்லை. ஏன்னா இது ப்ராடக்ட் பேஸ்ட் பிசினஸ் இல்ல, இது செல்லிங் ப்ரோக்ராமும் இல்ல. இது முழுக்க முழுக்க பீப்புள் ஹெல்பிங் பீப்புள் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் ஒர்க் ஆகுது. அதாவது மக்கள் மக்களுக்கு உதவி, சிஸ்டம் அந்த உதவியை ரெகுலேட் பண்ணும், ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்கும் சரிசமமா கிடைக்கும். இது பிசினஸ் செல் பண்ற சிஸ்டம் இல்ல, லீடர்ஸை டிபெண்ட் பண்ற மாடல் இல்ல, பிரஷர் கிரியேட் பண்ற பிளாட்ஃபார்ம் இல்ல. இது ஒரு சிஸ்டமேட்டிக் ஹெல்பிங் ப்ரோக்ராம். இது ஒரு டிரான்ஸ்பரண்ட் கிரவுட் ஃபண்டிங் கம்யூனிட்டி. இதனால தான் ஈஸியா டூப்ளிகேஷன் ஆகுது, ரிஸ்க் இல்ல, லாங் டேர்ம் சஸ்டைனபிள். இதுதான் கன்ஃபியூஷன் இல்லாத நெட்வொர்க், ப்ரெஷர் இல்லாத opportunity. Crorepati Club, by helping others, enrich yourself. இந்த பிளாட்ஃபார்ம் ஒவ்வொருத்தருக்கும் உதவி செஞ்சு வருமானத்தை கொடுக்கறதுக்கு மட்டும் உருவாக்கப்படல. இதுக்குள்ள சோசியல் சர்வீஸ் செய்யறதுக்கு ஒரு மீனிங்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதனாலதான் காமராஜர் ஃபவுண்டேஷன் இந்த சிஸ்டம்குள்ள அழகா இன்டகிரேட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த குரோர்பதி கிளப் சிஸ்டம்ல ஒவ்வொரு மெம்பரும் தங்களுடைய பிளான் மூலமா ஒரு குறிப்பிட்ட ஃபண்ட டொனேஷனா காமராஜர் ஃபவுண்டேஷனுக்கு செலுத்துற மாதிரி டிசைன் செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னா இந்த காமராஜர் ஃபவுண்டேஷன் என்ன செய்யறாங்க? இந்த foundation education support, medical support, மக்கள் வாழ்க்கையை அப்லிஃப்ட் பண்ற ஜீனியஸ் சோஷியல் சர்வீஸ்க்காக தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு.
முக்கியமா இந்த ஃபவுண்டேஷனுக்கு ஃபண்ட் எங்கேருந்து வருது? Crorepati Club members நம்ம எல்லார்கிட்டே இருந்து தான் அந்த ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது நம்ம இன்கம் ஏர்ன் பண்றோம், அதே நேரத்துல சமூகத்துக்காக நம்ம பங்களிக்கிறோம். Helping income, helping impact, helping social change. இந்த மாதிரி இன்கம் சிஸ்டமும் சோஷியல் சர்வீஸும் ஒரே பிளாட்ஃபார்ம்ல பேலன்ஸ் பண்ணி டிசைன் பண்ணப்பட்ட ஒரே ஒரு மாடல் தான் Crorepati Club. உண்மையை சொல்லணும்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர், இந்த மாதிரி ஒரு விஷன் இதுவரைக்கும் எந்த பிளாட்ஃபார்ம்லயும் நமக்கு கிடையவே கிடையாது. இதுதான் பணம் மட்டும் இல்ல, பர்பஸையும் தரும் system Crorepati Club. By helping others, enrich yourself. இவ்வளவு விஷயங்கள் புதுமையா இருக்கே, இது எப்படிதான் ஒர்க் ஆகுது அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப நார்மலான விஷயம்தான். ஆனா லாஜிக் ரொம்ப சிம்பிள். நம்ம எந்த ஒரு ப்ராடக்டையும் செல் பண்ணல, எந்த ஒரு ப்ராடக்டையும் வாங்கி ஸ்டாக் வைக்கல. நம்ம ஹெல்ப் பண்றோம், சிஸ்டம்ல ஹெல்ப் ரிசீவ் பண்றோம். ரிசீவ் ஆனதும் நெக்ஸ்ட் அப்கிரேடுக்கு மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கும். இந்த ப்ராசஸ் தான் சைக்கிளா ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கு. இது மூலமா நம்ம இன்கம் க்ரோ ஆகுது, அதே நேரத்துல நம்ம வாழ்க்கையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா உயர்ந்துகிட்டே போகுது. இங்க ப்ராடக்ட் இல்ல, செல்லிங் இல்ல, இன்வென்டரி பிரஷர் இல்ல, simple system, transparent flow, equal opportunity for everyone. Experience இருந்தாலும் இல்லைனாலும், நெட்வொர்க் தெரிஞ்சாலும் தெரியலனாலும் வாய்ப்பு எல்லாருக்கும் ஒண்ணு. இதுதான் கன்ஃபியூஷன் இல்லாத ஏர்னிங், பிரஷர் இல்லாத helping. Crorepati Club, by helping others, enrich yourself. வாய்ப்பு எல்லாருக்கும் ஒண்ணு அப்படின்னு சொல்றதுனால நீங்க கிராமத்துல இருந்தாலும் நகரத்துல இருந்தாலும் இந்தியாவுல எந்த மாநிலத்துல இருந்தாலும் எந்த மூலையில இருந்தாலும் உங்க எல்லாருக்கும் சமமான ஆப்பர்ச்சுனிட்டி தான். இதுல எந்த ஒரு மொழி வேறுபாடும் இல்ல, எந்த லாங்குவேஜ் பேரியரும் இல்ல. ஒரே சிஸ்டம், ஒரே ஃபார்முலா, ஒரே ஆப்பர்ச்சுனிட்டி. மொழி கட்டுப்பாடு இல்லாததுனால தான் இந்த வாய்ப்பை எல்லாருக்கும் ரொம்ப எளிமையா கொண்டு போய் சேர்க்க முடியுது. ஏன்னா எந்த ப்ராடக்டும் இல்ல, கொரியர் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல, யாரும் எதையும் வாங்க வேண்டிய தேவையும் இல்ல. அதனால கன்னியாகுமரியில இருக்கிற ஒருத்தர் காஷ்மீர்ல இருக்கிற ஒருத்தருக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஈஸியா ஷேர் பண்ண முடியும். அதே மாதிரி டூப்ளிகேஷன் ரொம்ப ஈஸி, எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய சிஸ்டம், எல்லாருக்கும் ரிப்பீட் பண்ணக்கூடிய மாடல். இதுதான் இதுதான் எல்லாரையும் இணைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாரையும் உயர்த்துற system. Crorepati Club, by helping others, enrich yourself.
சிசி நெட்வொர்க் அப்படிங்கிற நிறுவனத்தோட பேர்ல தான் Crorepati Club அப்படிங்கிற இந்த சமூகத்தை செயல்படுத்தி கொண்டு வரும். அதனாலதான் சிசி நெட்வொர்க் சில சட்ட திட்டங்களையும் விதிமுறைகளையும் உருவாக்கி வச்சிருக்கு. அதுல முக்கியமான சில விஷயங்கள் இப்போ நாம பார்க்க போறோம். முதலாவது, பதினெட்டு வயசு நிரம்பிய யார் வேணாலும் இந்த சிஸ்டம்ல ஜாயின் ஆகலாம். ஆனா இந்த சிஸ்டமை முழுமையா புரிஞ்சுக்கிட்டு முழு மனசோட ஜாயின் ஆகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். யாருடைய கட்டுப்பாடும் இல்லாமல் சுய விருப்பத்தோடு இதில் இணைவது மட்டுமே அவர்களுக்கு சிறப்பு. முக்கியமான விஷயம், சிசி நெட்வொர்க் யாருடைய எந்த விதமான வருமானத்திற்கும் பொறுப்பு ஏற்காது. இந்த சமூகத்தின் மூலம் உங்களுக்கு கிடைப்பது ஹெல்ப் மட்டும்தான். அந்த ஹெல்ப் உங்கள் செயல்பாடு, இந்த சமூகத்தின் வளர்ச்சி, இதை பொறுத்தே அமையும். கேஒய்சி கம்ப்ளீட் செய்திருக்க வேண்டும், இது கட்டாயம். மேலும் இந்த சமுதாயத்துக்குள் வேறு எந்த நெட்வொர்க் அல்லது எம்எல்எம் ப்ராடக்ட் பற்றிய ப்ரொமோஷன் அனுமதி இல்லை. மக்களை திசை திருப்பும் எந்த ஒரு செயலும் ஈடுபடக்கூடாது. இன்னொரு முக்கியமான விதி, இந்த சிஸ்டம்ல சொல்லப்பட்டிருக்கும் எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் பெற வேண்டும் என்றால் ஒவ்வொரு லெவல்ல கிடைக்கிற ஹெல்ப்பை மீண்டும் அப்கிரேட் செய்வது மிகவும் அவசியம். அதே போல அந்த லெவல்ல குறிப்பிடப்பட்டிருக்கிற குளோனிங் ஐடி அண்ட் பூஸ்டர் ஐடிக்களை ஆக்டிவேட் செய்வதும் அவசியம். ஸ்பான்சர் இன்கம் பற்றி சொல்லணும்னா, நீங்க எந்த பிளான்ல ஆக்டிவா இருக்கீங்களோ அந்த பிளான்ல மட்டும்தான் ஸ்பான்சர் இன்கம் பெற முடியும். இன்ஆக்டிவ் பிளான்ல ஸ்பான்சர் இன்கம் கிடையாது. இதெல்லாம் சிஸ்டம் சேஃபா, ஃபேரா, டிரான்ஸ்பரண்டா ரன் பண்றதுக்காக உருவாக்கப்பட்ட விதிமுறைகள். இதுதான் டிசிப்ளின் கொண்ட கம்யூனிட்டி, கிளியர் ரூல் கொண்ட system. C C Network Crorepati Club. By helping others, enrich yourself. Cloning I D அப்புறம் பூஸ்டப் ஐடி ரெண்டுமே ஒரு ஜெயிண்ட் வீல் மாதிரி இங்க செயல்படுது. இந்த ரெண்டு ஐடிக்களும் மெயின் ஐடியிலிருந்து உருவாக்கப்பட்டதுதான். அப்படின்னா குளோனிங் ஐடி சிஸ்டமுக்குள்ள கிரௌடை இன்க்ரீஸ் பண்றதுக்காக பயன்படுத்தப்படுது. கிரௌட் அதிகமானா மூவ்மெண்ட் ஸ்மூத் ஆகும், பேலன்ஸ் மெயின்டைன் ஆகும். பூஸ்டப் ஐடி சிஸ்டம்ல ஃபர்ஸ்ட் லெவல்ல காத்திருக்கிறவங்கள அடுத்த லெவலுக்கு வேகமா கொண்டு போகிறதுக்கு யூஸ் ஆகுது. அதாவது cloning I D is equal to crowd support, boost up I D is equal to speed support. இந்த ரெண்டு ஐடியும் சிஸ்டமை பேலன்ஸ் பண்ண, டிலே இல்லாம மூவ் பண்ண, எல்லாருக்கும் ஃபேர் சான்ஸ் கொடுக்க டிசைன் செய்யப்பட்டது. இதனால தான் சிஸ்டம் ஸ்லோ ஆகாது, வெயிட்டிங் டைம் குறையும், குரோத் ஸ்டெடியா இருக்கும். இதுதான் பேலன்ஸா ரன் ஆகிற, ஃபேரா ரொட்டேட் ஆகிற Crorepati Club system. By helping others, enrich yourself.
இந்த சிஸ்டம்ல நமக்கு கிடைக்கிற இன்கம் என்னங்கிறத பார்க்கலாமா? சிஸ்டம்குள்ள கிரவுட் இன்க்ரீஸ் ஆகும்போது நம்ம லெவல் வைஸ் இன்கம் கிடைக்கும். ஒவ்வொரு லெவலுக்கும் பிளான்ல சொல்லப்பட்ட வரையறுக்கப்பட்ட இன்கம் இருக்கு.